ஐயா, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல. ஜெய்ஹிந்த்.
மானிமா தலைவர் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு கொள்கை அறிவிக்கும் போதே இடது பக்கம் போனா சீவலு, வலது பக்கம் போனா செதறலு அப்படின்னு முடிவு பண்ணாரா என்னமோ, நான் மையத்தில் நின்று தான் அரசியல் பண்ணுவேன் அப்படின்லாம் சொன்னாரு. இப்போ எலெக்ஷன் நெருங்குற இந்த டைம்லயும் கூட்டணி பத்தி இன்னும் முடிவு பண்ணாம மையத்திலே நின்று விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அதை மையமா வச்சுதான் இன்னைக்கான News karate.
அதிமுக பாஜகவை எதிர்க்கும் மக்கள் நீதி மய்யம். திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இணைவது குறித்து குழம்பி நிற்கும் கமல்.
நட்ட நடு சென்டரில் மையம் கொண்டிருக்கும் கமலஹாசன் அவர்கள் வரக்கூடிய எலெக்ஷன்ல காங்கிரஸ் திமுக கூட்டணியில தான் போய் சேர போறாரு அப்படின்ற ஒரு தகவல் கடந்த வாரம் தீயா பரவிச்சு.
என்ன
மாப்பிள சொம்புல தண்ணி கேக்குறாரு.
மாப்பிள சொம்பு கேக்குறாரு.
சொம்பா? ஐயர்கிட்ட கொடுத்துருங்க. மாப்பிள சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டு வரான்.
இதை கேள்விப்பட்ட கமலஹாசன் என்னது எனக்கு தெரியாமையா நான் கூட்டணி வைக்க போறேனா அப்படின்னு பயங்கரமா ஜெர்க்காயி எம்என்எம் உறுப்பினர்கள், தொண்டர்கள் மற்றும் தோழர்களை தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப அழகா ஒரு ட்வீட் எழுதினாரு.
என்ன?
மையத்தில் நின்று சம்பவம் பண்ண போறேன்னு சொன்ன நம்ம தலைவர் இந்த பக்கம் சாய போறாரா அப்படின்னு ஆச்சரியப்பட்ட அவருடைய தொண்டர்கள், தோழர்கள் மற்றும் உறுப்பினர்கள்லாம் அந்த ட்வீட்டை தேடி போய் படிச்சாங்க.
அது நீயா படிச்சிடுறா?
நானா?
அது நீ படி.
இல்ல, நீங்க படிங்கயா.
இல்லடா, நான் படிச்சா வேகமா படிச்சிருவேன், நீ படிச்சா நல்லா நிறுத்தி நிதானமா படிப்பல.
நானும் ரொம்ப வேகமா படிச்சிருவியா?
படுற பாட படுற படி படி.
அந்த ட்வீட்ல திரு கமலஹாசன் அவர்கள் நாம் அரசியலுக்கு வந்த காரணத்தை நன்கு அறிவோம், நன்கு உணர்வோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தாரு.
என்னுடைய ஹரி உன் வாயாலேயே எத்தனை முறை அறிவோம் அறிவோம் என்று சொல்ல வைத்தான் பார்த்தாயா குலோத்துங்கா.
இதுக்கப்புறமா கன்னியூ பண்ணவர், யாம் அரசியலுக்கு வந்த காரணம் குறுகிய விளையாட்டிற்காக, யாம் அரசியலுக்கு வந்த காரணம் குறுகிய நோக்கத்திற்காக அல்ல, வதந்திகளை நம்பாதீர்கள், மந்திர விளையாட்டின் தந்திர மிரண்டு போனவர்களின் மிரண்டு போனவர்களின் மந்திர விளையாட்டு, மிரண்டு போனவர்களின் தந்திர விளையாட்டு இது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இது மட்டும் இல்லாம ட்வீட்டோட கடைசி லைன்ல உந்தப்பட்டால் தண்ணீர் திணிப்போம் அப்படின்னு சாட்டையடியாகவும் பதிவு பண்ணியிருந்தாரு.
முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு.
இந்த மாதிரி ட்வீட் போடுறதுக்கு அப்புறமா கமலஹாசன் வரக்கூடிய தேர்தலில் எப்படிலாம் கூட்டணி வைக்கலாம், யார் கூடலாம் சேரலாம் அப்படின்றத பத்தி கட்சி நிர்வாகிங்க கூட பயங்கரமா ஆலோசனை பண்ணியிருக்காரு.
இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா,
അറിയാം, ആദ്യം ഇവിടുന്ന് ബോഡി എങ്ങനെയെങ്കിലും പുറത്ത് കടത്താനുള്ള ഏർപ്പാടുകൾ നമ്മൾ ഉണ്ടാക്കിയില്ലെങ്കിൽ പണ്ടാറടങ്ങാൻ നമ്മൾ അകത്ത് പോകുന്നുള്ള കാര്യം ഉറപ്പിച്ച് പിന്നെ അത് റാം നീയേ ചൊല്ലടാ.
இதுக்கப்புறமா பத்திரிகையாளர்களை சந்திச்ச கமலஹாசன் கிட்ட, இல்ல சார் உந்தப்பட்டால் தனித்து நிற்போம் அப்படின்னு ட்வீட்லாம் போட்டுன்னு இருக்கிறீங்க, ஆனா காங்கிரஸ் கூட இன்னும் கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை போயின்னு இருக்குது அப்படின்ற மாதிரி சோர்ஸ் எல்லாம் வருது, என்ன ஐடியால தான் சார் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாங்க.
இது கான்ஃபரன்ஸ்ல இது கூட்டம் குறைவா வரும், இவனுக்கு பேச்சு சரியா வராது. நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இருந்தான்னா பேச்சும் நல்லா வரும். என்னடா ஆச்சு வண்டி?
இதுக்கு பதில் சொன்ன கமலஹாசன் அவர்கள், கூட்டணி என்பது இன்னும் முடிவாகவில்லை, முடிவாகாமல் இருப்பது கூட்டணியும் இல்லை, கூட்டணிக்கென்று ஒரு முடிவு இருக்கிறது, ஆனால் அந்த முடிவில் தான் எங்களுடைய கூட்டணியே இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக ஒரு பதில் சொன்னாரு. இதுக்கப்புறமா இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட பத்திரிகைக்காரங்க, ஓகே சார் அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் தனியாக தான் நிற்க போறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க.
சார் அந்த வயல் அந்த கண்டெய்னர்ல இல்ல சார். ஓ, அதை தானே நானும் சொல்றேன். நீ என்ன எனக்கு தெலுங்குல டிரான்ஸ்லேட் பண்றேன்.
முன்னாடி வந்து உந்தப்பட்டால் தனித்து நிற்போம் அப்படின்னு சொன்ன கமலஹாசன் இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் போது, நீங்க ஏன் எங்களை தனியாக நிற்க சொல்லி உந்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான பதிலையும் கொடுத்தாரு.
It's unstable sir. அது என்ன சார்? ஹிரண்ய வருவேன், அதை கூடாது இதை கூடாது என்ன அர்த்தம்? Then where is the வயல்?
இவர் உந்தி தள்ளினால் தனியாக நிற்பாரா, இல்லை தனியாக நின்று உந்தினால் கூட்டணிக்கு போவாரா, இல்லை கூட்டணிக்குள் போய் உந்தி கொண்டிருந்தால் வெளியே வந்து கூட்டணியை உருவாக்கி அதில் மையம் கண்டு வெளியே வந்து அதில் ஒரு உந்துதலை உண்டு பண்ணுவாரா அப்படின்றது புரியாமையே பத்திரிகைக்காரங்களா திரும்பி வந்துட்டாங்க.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. MA MA philosophy philosophy.
இதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு வாட்டி கமலஹாசன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சாரு. இந்த வாட்டி போயிட்டு, சார் அந்த கூட்டணி இப்பயாவது கரெக்டாக வந்துருச்சிங்களா, இல்லை இன்னும் யாராவது உந்தி தள்ளிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு காங்கிரஸ் கூட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
ஆனா காங்கிரஸ் கூட இன்னும் கூட்டணி உறுதியாகாத போது அதிமுக பாஜகவையும் இன்னொரு பக்கம் கடுமையா விமர்சனம் பண்ணி தான் இருக்கிறாரு.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
ஆனா ஒண்ணுங்க, எக்காரணத்தை கொண்டும் மையத்திலிருந்து தான் சம்பவம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்ன கமலஹாசன் அவர்கள் வலது பக்கம் இருக்கிற பாஜக பக்கமும் இன்னும் நெருங்கல, இடது பக்கம் இருக்கிற கம்யூனிஸ்ட் பக்கமும் இன்னும் நெருங்கல.
இவ்வளவு ஏன் அரபாடு லாரியில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவார் எங்க அண்ணன்.
ஆனாலும் ஆல்ரெடி தேசிய அளவில் மையத்தில் இருக்கிற காங்கிரஸ் கூட்டணியிலும் இன்னும் கமலஹாசன் சேரல. ஸோ கமலஹாசன் வந்து மையத்திற்கும் வலதுக்கும் நடுவில் ஒரு வலது மையத்தில் இருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மேல தொடர்ந்து வைக்கப்பட்டு இருக்குது.
ஓகே பாஸ், அடுத்து நான் எங்க நிக்கணும்?
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேலே ஏத்துனா போ.
Okay boss.
ஆகவே மக்களே, வலது மையத்தில் இருக்கக்கூடிய கமலஹாசன் இடது மையத்துக்கு கன்வெர்ட் ஆகுவாரா, இல்லை அங்கே இருந்து உந்தி தள்ளப்பட்டு நட்ட நடு மையத்தில் வந்து நிற்பாரா, இல்லை அதையெல்லாம் தாண்டி ஒரு நியூக்ளியர் மையத்தை கண்டுபிடித்து அங்கே நிற்பாரா அப்படின்றதை கமலஹாசன் தான் பதில் சொல்ல வேண்டும்.
அதிமுக பாஜகவை எதிர்க்கும் மக்கள் நீதி மய்யம். திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இணைவது குறித்து குழம்பி நிற்கும் கமல்.